இப்ப பாருங்களேன், இந்த ஊருக்குள்ள நானும் நாலு நாளா ஓட்டு கேட்டு வர்றேன். ஒவ்வொரு வீட்டுக்கு போனாலும் ஆள் இல்ல, ரோட்டுலயும் ஆள் இல்ல. ஊர் ஊருக்கு சொல்றாங்க, அந்த கோயிலுக்கு போங்க, அந்த மந்தைக்கு போங்க, எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்க அங்க.
தந்தை இதோ உங்க இல்லம் தேடி வந்து கொண்டிருக்கிறார். உங்க பொன்னான வாக்கினை தம்பி அக்கா பார்த்துக்கோங்கப்பா.
நாம் தமிழர் கட்சியின் வெற்றி வேட்பாளர் சகோதரி மருத்துவர் அபிநயா அவர்கள் உங்களிடம் உரையாற்றுவார்.
கல்யாண பூண்டி, கல்யாண பூண்டி தானே? கேக்குதாமா நான் பேசுறது? ஒரு ரெண்டு நிமிஷம் நான் பேசுறத கேளுங்கம்மா. அம்மா, இங்க காசு கொடுத்து வந்து ஓட்டு கேட்கறதுக்காக உட்கார வச்சிருக்காங்க. நல்லது பண்ணவங்க ஏமா காசு கொடுத்து கேட்கணும்? என்ன நல்லது பண்ணுன்றத சொல்லி தானே கேட்கணும். இதுல இருந்தே புரிஞ்சுக்கோங்க, அவங்க செஞ்சது எதுவுமே இல்லைம்மா. நமக்கு ஒரு மாசத்துக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தது தவிர, ஒரு இலவச பேருந்தை விட்டதை தவிர, நூறு நாள் ஏரி வேலைன்ற பேர்ல திரும்பவும் மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுத்ததை தவிர எதுவுமே செய்யலம்மா இந்த ஆட்சி. ஒரு வாய்ப்பு தான் கொடுத்து பாருங்களேன். தன்மானத்தோடு நாங்க வாழ வைக்கிறோம். எத்தனை ஆண்டு காலம் தான் நம்ம பார்த்துட்டோம் இந்த இந்த ஆட்சிய. ஒரு பத்து வருஷம் பார்த்தா பரவாயில்ல, இருபது வருஷம், முப்பது வருஷம், ஐம்பது வருஷம், அறுபது வருஷம் பார்த்தாச்சுமா. இதே கட்சிகள் தான் ஆண்டுகிட்டு இருக்காங்க. ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை ஒரு புதுசான கட்சிக்கு, ஒரு புதிய கட்சிக்கு உங்களிடம் அந்த பிள்ளைகளுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து பாருங்களேன். உங்க வீட்டு பிள்ளையே ஒரு அதிகாரத்திற்கு வருதுன்னா நீங்க வேண்டான்னு சொல்லுவீங்களா? இல்ல உங்களுக்கு ஒரு மாசத்துக்கு ஆயிரம் ரூபாய் அப்படி பார்த்தா ஒரு நாளைக்கு முப்பது ரூபாய். ஆனா நாங்க என்ன சொல்றோம், ஒரு நாளைக்கே நாங்க ஆயிரம் ரூபாய் தருவோங்க, ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் சம்பாதிக்கலாம்னு சொன்னா நீங்க வேண்டான்னு சொல்லுவீங்களாமா? நம்மள இன்னமும் ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க பாட்டி. இந்த சாலை எல்லாம் எப்படி இருக்கு பாருங்க, நல்லா இருக்கா? சாக்கடை எல்லாம் ரோட்ல தானே போகுது. வீட்டுக்கு வீடு நல்ல குடிநீர் கிடைக்குதாமா? இதெல்லாம் செஞ்சு தர்றது தானே ஒரு ஆட்சியாளர்களுடைய கடமையா இருக்குது. அண்ணா, நீங்க குடுக்குற காசை வாங்கிட்டே அவங்க எங்களுக்கு தான் போட போறாங்க. ஒரு ஒரு கொடி குடுக்கறதால என்ன ஆயிட போகுது? வச்சுக்கோங்க, வச்சுக்கிட்டு நான் பேசுறத கேளுங்க. வச்சுக்கிட்டு நான் பேசுறத கேட்டுட்டு நல்லவங்கள தேர்ந்தெடுங்க. அவங்க அவ்வளவுதான். அக்கா, நீங்க வீட்டுல இருந்து இருந்தீங்கன்னா நான் வீடு வீடா வந்து ஓட்டு கேட்டிருப்பேன். சத்தியமா சொல்றேன், நான் இறங்கி வந்து கேக்குறதா தான் வரேன். பத்து நாளா அதைத்தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனா ரெண்டு நாளா என்ன ஆகுது பாத்தீங்கன்னா, இதே மாதிரி எல்லா ஊர்லயும் கூட்டி வச்சிடுறாங்க. ஒரு வார்டுல இருக்க எல்லாரையும் கூட்டி வச்சிடுறாங்க. அப்புறம் நாங்க என்ன பண்றது? அப்புறம் நாங்க என்ன பண்றது? ஆள் இருக்கிற இடத்துல தானக்கா வந்து ஓட்டு கேட்க முடியும். அதைத்தான் நாங்களும் பண்றோம். நீங்க கொடியை வச்சுக்கோங்க, கொடியை மட்டும் வச்சுக்கிட்டா பத்தாது, அவங்க கொடுக்குற காசையும் வாங்கி முடிஞ்சு வச்சுக்கிட்டு ஒரே ஒரு தடவை, இந்த தடவை நான் ஏமாத்துறவங்களுக்கு ஓட்டு போட மாட்டேன். அந்த ஆட்சியெல்லாம் நான் பார்த்து முடிச்சுட்டேன். ஏன் என் வயசுக்கு நான் வாழ்ந்தது போதும், இனிமே என் பேரம்பேத்திங்க வாழணும், அடுத்த தலைமுறை வாழணும், என்னுடைய பிள்ளைகள் வாழணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க வாக்கு செலுத்த வேண்டிய சின்னம் மைக் சின்னம்.
அம்மா, நான் ஒரே ஒரு விஷயம் கேக்குறேம்மா. இங்க இருக்கிற என்னுடைய சித்தப்பா, பெரியப்பா, என்னுடைய அக்கா, தங்கைகள் கூட இருக்கிறீங்க. நான் ஒரு வார்த்தை கேக்குறேன். இந்த விழுப்புரத்திலேயே இந்த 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 விக்கிரவாண்டி தொகுதியிலேயே முழுக்க முழுக்க டாஸ்மார்க் அத்தனையும் நான் மூடி காட்டுறேன். நீங்க என் கூட நிப்பீங்களா மாட்டீங்களா? நீங்க ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு முப்பது ரூபாய் அப்படின்னா ஒரு மாசத்துக்கு ஆயிரம் ரூபாய் அந்த பக்கம் நிக்க போறீங்களா? இல்லாட்டி பூரண மதுவிலக்கு நான் கொண்டு வர விக்கிரவாண்டியில தமிழ்நாட்டுல இருக்க எல்லா தொகுதியும் நம்மளை பார்த்து பொறாமப்படுற அளவுக்கு நான் மாத்தி காட்டுறேமா. இது சத்தியம். இந்த சாலைகள்லாம் நான் சரி பண்ணி தரேன். இந்த சாக்கடையெல்லாம் இப்படி ஈமிக்கிற மாதிரி கொசு உருவாகுற மாதிரி வைக்க மாட்டேன். எல்லாத்தையும் மூடி காட்டுறேன். வீட்டுக்கு வீடு கேமரா வைப்பேன் கண்காணிக்கிற மாதிரி. இந்த ஆடு திருடுறது, கோழி திருடுறது, இந்த சங்கிலி அறுத்துட்டு போறது இதெல்லாம் நடக்காது. வீட்டுக்கு வீடு நல்ல குடிநீர் வசதி செஞ்சு தரேன். விவசாயத்துக்கு நீர்ப்பாசன வசதி எல்லாம் செஞ்சு தரேமா. அணைகள்லாம் கட்டுவோம், ஏரியெல்லாம் தூர்வாரி தண்ணியை தேக்கி வைப்போம். இந்த பிள்ளைங்கெல்லாம் விளையாடுறதுக்கு விளையாட்டு மைதானங்கள்லாம் அமைத்து தருவோம். இந்த சுகாதார நிலையம், ஆரம்ப சுகாதாரம் நிலையம் இருக்கு இல்லையா, அதுல இருபத்தி நாலு மணி நேரமும் டாக்டர் உட்கார்ற மாதிரி நாங்க மாத்தி தரோம். ஏமா இவ்வளவு விஷயம் பண்ணி தரோம்னு சொல்றோம், அப்புறம் இன்னமும் என்னமா யோசிக்கிறீங்க? ஒரு வாய்ப்பை தான் கொடுத்தா என்ன? காசு கொடுக்கறவங்க நல்லது செய்ய மாட்டாங்க. காசு கொடுக்கறவங்க நல்லது செய்ய மாட்டாங்க. அப்படி நல்லது செஞ்சிருந்தா அந்த காசே கொடுத்துருக்க மாட்டாங்க. இதுல இருந்தே தெரிஞ்சுக்கோங்க, நான் எதுவுமே செய்யல, உன்கிட்ட சொன்னதெல்லாம் நான் செய்யல, அதை எதிர்த்து நீ கேள்வி கேட்டுற கூடாது அப்படின்றதுக்காகத்தான் அந்த காசு. அந்த காசு என்ன தெரியுமா, நமக்கு கொடுக்கற லஞ்சம். நம்மகிட்ட யாராவது லஞ்சம் கேட்டா நமக்கு எவ்வளவு கோபம் வருது. ஆனா நம்ம கையில என்ன பண்றாங்க, ஆயிரத்தையும் ஐநூறையும் கொடுத்து லஞ்சம் கொடுத்து வச்சிடுறாங்க. நீ வாயை திறக்க கூடாது, நான் செய்ய நான் வந்து கொள்ளடிச்சாலும் சரி, கோடி கணக்குல சொத்து சேர்த்து வச்சு நான் என் பிள்ளைங்களுக்கு என்ன வேணாலும் சேகரிச்சு வச்சுக்கிட்டே போவேன், என் வாரிசு மட்டும்தான் வளரணும், இப்படிலாம் பண்றதை பார்த்து நீ கேள்வி கேட்க கூடாதுன்றதுக்காகத்தான் இந்த காசு. சரி, பத்தாம் தேதிக்கு அப்புறம் சாயங்காலம் அஞ்சு அஞ்சு மணிக்கு மேல நீங்க போய் ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுப்பா, என் வீட்டு பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைன்னு காசு கொடுத்தா அதே ஆட்களை பார்த்து கேளுங்கம்மா பாப்போம், கொடுப்பாங்களா? அந்த நூ ஏதோ உதவி தொகைன்னு வருது, அதுவே வீட்டுக்கு வீடு வர வரமாட்டேங்குது. இன்னொன்னு சொல்லுவாங்க, எங்களுக்கு ஓட்டு போட்டா நூறு நாள் வேலை கிடைக்காது, காசு கிடைக்காது, அந்த மாசம் ஆயிரம் ரூபாய் கிடைக்காதுன்னு சொல்றாங்க. தைரியமா இருங்கம்மா, அதெல்லாம் அரசாங்கத்தோட திட்டம். என்னோட முதல் வேலையை அந்த ஆயிரம் ரூபாவை தூக்கி போட்டுட்டு ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் உங்களை சம்பாதிக்க வைக்கிறது தான். அது வேற விஷயம்.
அது வேற விஷயம். ஆனாலும் என்ன சொல்றேன், அந்த விஷயத்தை செயல்படுத்துற வரைக்கும் அந்த ஆயிரம் ரூபாய் வர்றது எந்த வித காரணம் கொண்டு தடைபடாது. உங்களை வந்து மிரட்டுறதுக்காக ஏமாற்றுறதுக்காக தான் அதை சொல்றாங்க. ஏய் நீ அந்த கட்சிக்கு ஓட்டு போட்டா ஆயிரம் ரூபாய் கிடைக்காது, இந்த கட்சிக்கு ஓட்டு போட்டா நூறு நாள் வேலையில சேர்த்துக்க மாட்டேன்றதெல்லாம் சும்மாமா, அதெல்லாம் நம்பாதீங்க. இங்க யாராவது ஒருத்தவங்க சொல்லுங்க, பரவாயில்ல இந்த வீதிக்கு வீதி டாஸ்மார்க் இருந்தா பரவாயில்ல, நான் பாட்டு என் வேலையை பாக்குறேன்னு எந்த பெண்களாவது சொல்லுங்க பாப்போம். எல்லார் மனசுலயும் இருக்குது, இந்த ஊர்ல டாஸ்மார்க் ஒழிஞ்சிராதா, இந்த கிராமத்துல டாஸ்மார்க் ஒழிஞ்சிராதான்ற மனசு இருக்குல்ல. அப்ப ஒரு பெண்களுக்கு வாய்ப்பு தாங்க. இருபது வேட்பாளர்களுக்கு மேல நிக்கிறாங்க, ஆனா ஒரே ஒரு பெண் பிள்ளை நான் தான் நிக்கிறேன். டாக்டருக்கு படிச்சிருக்கேன், ரெண்டு டிகிரி முடிச்சிட்டு வந்து டாக்டருக்கு படிச்சுட்டு அதுக்கு மேல படிப்பை படிச்சுட்டு உங்க முன்னாடி வந்து நிக்கிறேன்னா கொள்ளடிக்கிறதுக்காகவாமா வந்து நிக்கிறோம்? என்னுடைய சந்ததியினருக்கு என்னுடைய அடுத்த தலைமுறைக்கு சொத்து சேர்க்கறதுக்காக வந்து நிக்கிறோம் சொல்லுங்க. என்னுடைய குரலே இது கிடையாதுமா. பத்து நாளா இது போல கூட்டத்துல பேசி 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 எடுத்து சொல்லி இந்த மாதிரி மாறி போய் நிக்கிறோம். இதுக்கு மேலேயும் எங்களை வந்து வருத்த வை வருத்த வைக்காதீங்க. ஒரு வாய்ப்பு தான் கொடுத்து பாருங்களேன். நான் தான் சொல்றேன் இல்லம்மா, இந்த இடைத்தேர்தல் தான் இது, ஒரே ஒரு எம்எல்ஏவை தேர்ந்தெடுக்கக்கூடிய தேர்தல் தான். இதனால திரும்பவும் ஆட்சி மாற்றம்லாம் வரப்போறது இல்ல. தமிழ்நாட்டிலேயே விக்கிரவாண்டிக்கு மட்டும்தான் இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அந்த ஒரு தேர்தலை நீங்க ஒரு நல்லவங்களை தேர்ந்தெடுத்து பாருங்களேன், இந்த தமிழ்நாடே நம்ம தொகுதியை திரும்பி பார்க்கும். அடடா இப்படிப்பட்ட ஒரு தகுதி தமிழ்நாட்டுலதான் இருக்கான்றத பார்க்கும். வெறும் இலவச பேருந்தை பார்க்காதீங்க. அந்த இலவச பேருந்துல போயிட்டு ஸ்கூல்ல இறங்குனாங்கன்னா அரசு பள்ளி எப்படி இருக்கு, தரமா இல்லையே. அப்ப நான் அஞ்சு ரூபா கொடுத்து வந்திருந்தா அந்த அரசு பள்ளியை நல்லா மாத்திருந்தா இலவச பேருன்றதெல்லாம் ஏமாற்றம். ஒரு வாய்ப்பு கொடுத்து காட்டுங்க. சரியான சமமான கல்வி இலவசமா தரோம், தூய குடிநீரை இலவசமா தரோம், சாலை வசதி இலவசமா தரோம், எரிக்க மின்சாரத்தை இலவசமா தரோம். இதெல்லாம் கனவுகளா இருக்குமா எங்களுக்கு? இந்த கனவாவே இருக்க வச்சிடாதீங்க எங்களை. ஒரு வாய்ப்பு கொடுத்து உங்க பிள்ளைக்கு யார் யாரையோ நம்புறீங்க. இந்த அருக்கு கொசப்பாளையத்துல இருந்து தான் நான் வரேன், அன்னியூர் பக்கத்துல இருக்க கொசப்பாளையம் தான் நானும். ஒரு வாய்ப்பு தான் கொடுங்களேன் உங்க வீட்டு பிள்ளைக்கு. மத்தவங்களுக்கே ஓட்டு போடுறீங்க, எப்ப நீங்க பெத்தவங்களுக்கு ஓட்டு போட போறீங்க? அந்த பிள்ளைக்காக ஓட்டு போடுங்கம்மா. ஒரே ஒரு விஷயம் கடைசியா சொல்றேன், இது வரைக்கும் நம்ம யார் யார் சொல்லியோ ஓட்டு போட்டிருப்போம், எது எதுக்காகவோ ஓட்டு போட்டிருப்போம், காசு வாங்கிக்கிட்டு ஓட்டு போட்டிருப்போம், உங்க கணவர்கள்லாம் சொன்னாங்கன்னு ஓட்டு போட்டிருப்போம். ஆனா இந்த ஒரே ஒரு முறை, இந்த ஒரே ஒரு முறை உங்க வீட்டுல இருக்கக்கூடிய அடுத்த தலைமுறைக்காக ஓட்டு போடுங்க. அந்த சின்ன சின்ன பசங்களுடைய எதிர்காலத்துக்காக ஓட்டு போடுங்க. உங்களுடைய கை குழந்தை, தவழற குழந்தை, அடுத்த தலைமுறைக்காக ஒரு ஓட்டு போடுங்கம்மா.
ஒரு வாய்ப்பு கொடுங்க. நீங்க வாக்கு செலுத்த வேண்டிய சின்னம் நாம் தமிழர் கட்சியின் மைக்கு சின்னம். நான் பேசிக்கிட்டு இருக்கேன் பாத்தீங்களா, அதே சின்னம் தாம்மா, இதே சின்னம் தான். ரெண்டாவது இடத்துல இருக்கும் வாக்கு பெட்டியில, முதல் பெட்டியில ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய சின்னம் தான் மைக் சின்னம். நான் கொடுத்திருக்க துண்டறிக்கையெல்லாம் முடிஞ்சா சீக்கிரம் படிச்சுக்கோங்க, இல்லாட்டி முடிச்சு வச்சுக்கோங்க. ஏன்னா நாங்க போனதுக்கு அப்புறம் அதெல்லாம் புடுங்கி கிழிச்சு போட்டுருவாங்கம்மா. நான் என்னென்ன பண்ண போறேன்றத தெளிவா அழகா அதுக்கு பின்னாடி கொடுத்துருக்கேன். முடிஞ்சா ரெண்டு நிமிஷம் செலவு பண்ணி படிச்சு பாருங்க. ஆயிரம் ரூபாய் ஒரு பக்கம். இந்த திட்டத்தெல்லாம் நான் கொண்டு வந்தேன்னா அதுக்கு கோடி கொடுத்தாலும் அது அதோட மதிப்பு தகாதுமா. ஆயிரம் ரூபாய் வேணுமா, ஒரு கோடி நலத்திட்டம் வேணுமான்னு நீங்க பாருங்க. ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்கம்மா. இத்தனை தடவையா எங்களை கைவிட்டுட்டீங்க, இந்த ஒரு முறை நீங்க எங்களை கைவிட மாட்டீங்கன்ற நம்பிக்கையோட விடைபெறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
நன்றி. அப்படிலாம் சொல்லாதீங்கக்கா.
நினைக்கிறீங்களோ அவங்க வீட்டுல சின்னம் வரைஞ்சிருக்க மாட்டாங்க. அவங்க வீடால நீட்டா இருக்கு, நம்ம வீடுல அழுக்காக்கிறாங்க. சின்னத்துக்கு ஐநூறு ரூபான்னு கேட்டு வாங்க. பக்கத்து ஊர்ல எல்லாம் கூட்டம் கூடுறதுக்கு ஐநூறு ரூபா கொடுக்காங்களா, காப்பி குடிக்கிறதுக்கு இருநூறு ரூபா கொடுக்காங்களா. கவனமா வாங்க, ஓட்டம் மட்டும் நமக்கு போடுங்க. ஏன்னா இவ்வளவு நாள் நம்மகிட்ட ஓட்டை வாங்கிட்டு அவன் நாட்டை ஏமாத்துனாங்க. ஒரு தடவை நம்ம நோட்டை வாங்கிட்டு ஓட்டை ஏமாத்துறது ஒண்ணும் தப்பு இல்ல. நீங்க வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக்கு, மைக்கு, மைக்கு. இப்ப பாருங்களேன், இந்த ஊருக்குள்ள நானும் நாலு நாளா ஓட்டு கேட்டு வர்றேன். ஒவ்வொரு வீட்டுக்கு போனாலும் ஆள் இல்ல, ரோட்லயும் ஆள் இல்ல. ஊர் ஊருக்கு சொல்றாங்க, அந்த கோயிலுக்கு போங்க, அந்த மந்தைக்கு போங்க, எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்க அங்க. உண்மையிலே திருவிழா மாதிரி இருக்கு. கரகாட்டம் நடக்கிற இடத்துலயும் கம்பு சுத்துற இடத்துலயும் ஆள் இருக்க மாதிரி தேர்தல் நேரத்துல வீட்டுல மக்கள் இல்லாம கோயில் வாசலில் ரோட்ல இருந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சியின் வெற்றி சின்னமான மைக் சின்னத்திலே உங்கள் வாக்குகளை கேட்டு நாம் தமிழர் கட்சியின் வெற்றி வேட்பாளர் சீமான் அவர்களின் அன்பு தங்கை, நமது அன்பு தங்கை மருத்துவர் அபிநயா அவர்கள் உங்களிடையே வாக்கு சேகரிக்க வந்திருக்காங்க. மக்களை புரிஞ்சுக்குங்க. முதல் முறை இந்த நிக்கிறாங்க பாருங்க, துண்டு போட்டாக்கா அவங்கதான் வேட்பாளர்.